மக்களவை தேர்தல் தொடர்பாக கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக சரத்குமார் தற்பொழுது பாஜக அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார். பாஜகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக தற்பொழுது சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் வந்திருக்கிறார். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்க இன்னும் சில வாரங்களே இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா தலைமையில் வந்து கூட்டணி அமைக்க தீவிர முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தலைமை ஏற்கக்கூடிய அணிகள் வந்து தொடர்ச்சியாக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய சூழலில் ஏற்கனவே பாரதிய ஜனதா கூட்டணியில் இந்திய ஜனநாயக கட்சி, அதேபோல புதிய நீதி கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அதேபோல தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் இணைந்துள்ள சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக இந்த கட்சிகளுக்கான தொகுதிகள் வந்து இறுதி செய்வதற்கான பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இன்றைய காலையை பொறுத்தவரையில் சென்னை தியாகராய நகரில் இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைமை அலுவலகத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் வந்து தற்போது இந்த பாஜக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் டெல்லியிலிருந்து இந்த தேர்தல் ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக வி கே சிங், அதே போல கிஷன் ரெட்டி போன்ற மூத்த அமைச்சர்கள் தற்போது வருகை தந்து இந்த கூட்டம் நடைபெற்று வருகிற சூழ்நிலையில் கூட்டணியில் இருக்கக்கூடிய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் சற்று முன்பாக பாஜக தலைமை அலுவலகத்துக்கு வருகை தந்துள்ளார். குறிப்பாக அவருக்கு ஒதுக்கப்படக்கூடிய தொகுதிகள் குறித்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் பேசப்படும் என்றும் அது இறுதி முடிவு செய்யப்பட்டு இன்றே அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று தகவல் வெளியாக உள்ள சூழ்நிலையால் கூட்டணி கட்சி தலைவர்களும் இன்று மாலை வந்து சந்தித்து தொகுதி பங்கீடு தொடர்பாக அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று பாஜக தரப்பிலும் தெரிவிக்கிறார்கள்.
பாலாஜி, உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.